Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் திரைப்படம். இந்த படம் வருமா வராதான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு பெரிய சொதப்பலை நோக்கி தான் போயின்னு இருக்கு. லைக்கா நிறுவனம் யாருமே எதிர்பார்க்கல. அவங்களுக்கு இந்தியன் செகண்ட் பார்ட் ஒரு பெரிய அடின்னு தான் சொல்லணும். ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸை சந்திச்சுன்னு இருக்காங்க. இந்தியன் செகண்ட் பார்ட் தேட்டர்லேயும் பெருசாக அவங்களுக்கு வசூலை கொடுக்கல. அதே போல் ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதை வாங்கல அந்த நிறுவனம், அதில் பாதி காசு கூட தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசினுக்காங்களாம். இல்லைன்னா இந்த படமே வேணான்ற அளவுக்கு அவங்க பேசினுக்காங்க. ரொம்ப பெரிய சிக்கலாக மாட்டினுக்காங்க லைக்கா நிறுவனம். வேட்டையன் படத்தோடைய அந்த பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எடுக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்கன்னா பார்த்தாங்க. இன்னொரு 10 நாள் பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எடுக்கணுமா, அதை எடுக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. விடாமுயற்சியில அப்படியே கிடப்பிலே போட்டுட்டாங்க, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. இப்ப ரஜினி சார் பார்த்தீங்கன்னா கூலி படத்துல நடிக்க போயிட்டாரு. இப்ப இவங்களோட படம் வருமா வராதான்ற ஒரு கேள்விக்குறி. ஆனா தலைவர் வந்து விட்டுற மாட்டார். தலைவர் என்னைக்குமே வந்து ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடு ரோட்ல விட்டு போற ஆள் கிடையாது. அதே மாதிரி அந்த படம் வெளிவரத்துக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா செய்வாரு. லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட இப்போ என்ன முடிவு பண்றாங்கன்னா, அவங்க எதிர்பார்த்த டைம்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியலனாக்கா சன் பிக்சர்ஸ் கிட்ட கொடுத்துடலாம், டோட்டலா அவங்க இல்லை இந்த படத்தை வித்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கிட்ட டோட்டலா வித்துடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அதற்கான ஒரு டீலும் போயின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படம் ஒருவேளை அக்டோபர்ல ரிலீஸ் ஆகல, ஆயுத பூஜைக்கும் வரல, தீபாவளிக்கும் வரலன்னா தலைவரோட பிறந்த நாளுக்கு கொண்டு வந்துடலாம், டிசம்பர் 12 கொண்டு வந்துடலாம், எந்த விதமான கிளாஷ் இருக்காது. அதே மாதிரி ஃப்ரீயா பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்துமஸ் வரைக்கும் ஒரு 2 வாரம் எந்த பிரச்சனையும் இல்லாம படம் ஓடும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஒருவேளை அங்கேயும் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் லாஸ்ட் ஆப்ஷனா அவங்க பொங்கலை தான் வச்சிருக்காங்க. ஆனா பொங்கலுக்கு அவங்க டைரக்டா ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. மேபி படம் வந்து கை மாறி வேற யார்கிட்டயா போகலாம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸோ இல்லை வேற யார்கிட்டயாவது போயிட்டு படம் கன்ஃபார்மா பொங்கலுக்கு வந்துடும் அப்படின்றதான் இப்போதைக்கு அந்த ட்ரேட் டாக்ஸ் போயின்னு இருக்கு கோலிவுட் வட்டாரத்துல. நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்துடைய அந்த ரிலீஸ்க்காக வெயிட் பண்றீங்க, என்ன தேதியில இந்த படம் வந்தா நல்லா இருக்கும் இந்த 4 தேதியில அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. இருந்தாலுமே அவங்க வந்து they are putting hard efforts அப்படின்னு தான் சொல்லலாம். லைக்கா நிறுவனம் எப்படியாவது அக்டோபர் கொண்டு வந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்றத யோசிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளதான் மற்ற மற்ற நடிகர்லாம் அவங்களோட ரிலீஸ் தேதி இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டதுனால ஒரே குளறுபடியாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.